ஓசியா 2வது அதிகாரம் 19வது வசனம் 20 சொல்லுது, நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன், நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன், உண்மையாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன், நீ கர்த்தரை அறிந்து கொள்வாய். இது இயேசு கிறிஸ்து நம்மை இந்த நாட்களில், கடைசி நாட்களில் நம்மை பார்த்து மணவாட்டி, சபையை பார்த்து மணவாட்டி அப்படின்னு சொல்றார். ஸோ இது ஓசியால தீர்க்க தரிசனமா அப்பவே சொல்லப்பட்டிருக்கிறது, நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன். ஸோ இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்து உயிரோடு எழுந்ததுனால நம்மை அவருடைய மணவாட்டியாக, சபையாகிய சரீரத்தை அவருக்கு சொந்த நித்திய விவாகம், நித்திய ஜீவன், நித்திய மகிழ்ச்சி, நித்திய சமாதானம் என்பது போல நித்திய விவாகத்துக்கென்று நம்மை அவர் நியமித்துக் கொள்கிறாராம். ஸோ அங்க என்ன இருக்கு? நீதி, நியாயம், கிருபை, உருக்க இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன். ஸோ தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டு சிலுவையில் கொடுத்த கிரயத்தினால நம்மை அவருக்கு மணவாட்டியாக நியமித்து கொண்டு விட்டார், நியமித்து கொள்ளுவேன் அப்படின்னு சொல்றார் அந்த இடத்துல. ஸோ அப்ப என்ன ஆகுதுன்னா நீதி. இப்ப சிலுவையில் தான் நமக்கு நீதி வெளிப்பட்டது, நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன். ஸோ சிலுவையில் வெளிப்பட்ட அன்பு, அந்த இடத்துல கோபம் இல்லை, பழிவாங்குதல் இல்லை, குற்ற உணர்வு இல்லை, எல்லாவற்றையும் அவர் சரி செய்து நமக்கு நீதியையும் நியாயத்தையும் கிருபையையும் உருக்கத்தையும் இரக்கத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ எத்தனை நல்ல தேவன் இல்லைங்களா? ஸோ இந்த வாழ்க்கையில அவர் நமக்கு செய்ததை நினைத்து பார்த்து நன்றி சொல்ல நாம் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறோம். உண்மையாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன், நீ கர்த்தரை அறிந்து கொள்வாய். ஸோ நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, அவர் நம்மை அவருக்காக நியமித்து கொண்டதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவரை அறிந்து கொள்வாய், கர்த்தரை அறிந்து கொள்வாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இன்றைக்கு நமக்கு முதன்மையான தேவை என்ன அப்படின்னா, நாம் அவருக்கு மணவாட்டியாக இருக்கிறோம். அவர் நம்மீது இரக்கமாய் உருக்கமாய் நியாயமும் கிருபையாய் நீதியும் உடையவராய் நம்மிடத்தில் அன்பு கூறுகிறார். இதை நாம் அறிந்து கொள்ளணும். அநேக நேரங்களில் மனிதன் குற்ற உணர்வுக்குள்ள கடந்து சென்று தேவன் நமக்கு என்ன நன்மை செய்திருக்கிறார், எப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு இடத்தை, ஒரு பொசிஷனை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அப்ப கிறிஸ்து நமக்கு கொடுத்த இடம் நம்மை அவருக்கு நித்திய விவாகம், என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கிற ஒரு விவாகத்தை நமக்கு பண்ணியிருக்கிறார். நம்மை அவரது சொந்த மணவாட்டியாக நியமித்து கொண்டிருக்கிறார். நியமித்துக் கொள்வேன். சிலுவையில வெளிப்பட்ட அந்த அன்பு, சிலுவையில் தன்னையே அவர் ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த பொழுது தன் சபையாகிய சரீரத்திற்கு தன்னுடைய இரத்தத்தை சிந்தி அதை விலைக்கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறார். பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு இடத்தை யார் எந்த பிசாசும் அந்த இடத்தை வந்து தொட முடியாத அளவிற்கு நம்மை உன்னதமான இடத்தில் கிறிஸ்துவோடு உன்னதத்தில் அவரோடு அமர வைத்திருக்கிறார். ஸோ இதை நாம் அறிந்து கொள்றது தான் ரொம்ப தேவையானதாக இருக்கிறது. அப்பயே பாருங்களேன், பழைய உடன்படிக்கையிலே அவர் சொல்லி, உண்மையாய் உன்னை எனக்கு நீ கர்த்தரை அறிந்து கொள்வாய். அப்ப இந்த நாட்கள் சிலுவைக்கு பின்பு இந்த நாட்கள் நாம் அவரை பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டதுனால நாம் அவரை அறிந்து கொள்கிற அறிவில் வளர்ந்து பெருக வேண்டும் என்பதே அவருடைய வாஞ்சியா இருக்கிறது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓசியாலேயே 6வது அதிகாரம் சொல்லுது. 6வது அதிகாரத்துல 3வது வசனம் சொல்லுது, அப்பொழுது நாம் அறிவடைவோம், கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம், அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல ஆயத்தமாயிருக்கிறது, அவர் மழையைப் போலவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாரி பின்மாரியைப் போலவும் நம்மிடத்தில் வருவார். ஸோ பாருங்களேன், அதே மாதிரி அந்த 6வது வசனம் சொல்லுது, பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். அப்ப இன்னைக்கு நம்மளுக்கு சத்திய ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டதுனால சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை வழிநடத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன், தகன பலியை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். அப்ப நம்மிடத்தில் அவர் எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னா, நாம் வந்து இரக்கம், நம்முடைய இருதயத்தில் இரக்கத்தை எதிர்பார்க்கிறார். ரெண்டாவது வந்து அவரை அறிகிற அறிவு, அவரை அறிகிற அறிவில் நாம் வளர வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏன்னா நமக்காக எல்லாம் ஆயத்தம் பண்ணப்பட்டிருந்தும் நாம் அதை அறியாத பொழுது நாம் வந்து இன்னும் அடிமைகளாகத்தான் இருக்கிறோம். கலாத்தியர்ல சொல்றாரு இல்லைங்களா? ஸோ நாம் வந்து அவர் நமக்கு கொடுத்திருக்கிற உரிமையை அறியாத வரைக்கும் நாம் சிறு பிள்ளைகளா இருக்கிறோம். சிறு பிள்ளைகள்னா அடிமைகள் தான். ஆனா புத்திரராய் எப்பொழுது மாறுவோம்? எப்பன்னா அவர் நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை, நம்முடைய சுதந்திரத்தை அறிந்து கொள்ளும் பொழுதுதான் நாம் அவர்களுக்கு தேவனுக்கு புத்திரராய் மாறுகிறோம். அப்ப இந்த இடத்துல வந்து எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார் பாருங்களேன், நம்ம மீது எவ்வளவு நேசமா இருக்கிறார். நான் உன்னை நித்திய விவாகம் பண்ணிக்கொள்வேன், உன்னை எனக்கு மணவாட்டியாய் நியமித்துக் கொள்வேன். நீதியும் நியாயமும் கிருபையும் இரக்கமும் உருக்கமும் அவர் நம்மிடத்தில் கொண்டிருக்கிறார். எத்தனை நல்ல தேவன். இன்றைக்கு நாம் வந்து நிறைய அப்ப இதை நாம் தேவனை குறித்த இந்த அறிவுல வளர்ந்து விருத்தி அடையணும்னு அவர் விரும்புகிறார். ஸோ அவர் விரும்புறது என்னன்னா, தகன பலியே அல்ல, தேவனை அறிகிற அறிவை நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றார். ஸோ அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணினவைகள் கண்கள் காண, காதுகள் கேட்க, செவிகள் உணர இந்த நாட்களில் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வீராக. நமக்காக அத்தனையும் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல பிசாசு கொடுக்கிற எல்லா காரியங்களும் அங்கு நிர்மூலமாக்கப்பட்டது சிலுவையில. நாம் வந்து ஆண்டவர் அழகா சொல்றார், சிலுவையில நமக்கு விரோதமாக இருந்த கையெழுத்தை அவர் குலைத்து போட்டார். அவன் என்னென்னலாம் நமக்கு எதிராக பிளான் பண்ணி எழுதி வச்சிருந்தானோ அதையெல்லாம் அவர் கிறுக்கி போட்டு அதை சிலுவையில ஆணி அடித்து வெற்றி சிறந்திருக்கிறார். அதனால நாம் வந்து எதற்கு தகுதி பெற்றிருக்கிறோம்னா, ஒளியில் உள்ள பரிசுத்தவான்கள்.
ஸோ ஒளியிலுள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடையும்படியாக நம்மை தகுதிப்படுத்தியிருக்கிறார். எவ்வளோ மேன்மையான ஒரு பொசிஷன், எவ்வளோ மேன்மையான ஒரு அழைப்பு, நான் எவ்வளோ மேன்மையான ஒரு ஆசீர்வாதத்தை இதெல்லாம் நம்ம வந்து தியானிக்கும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில தேவனுடைய மகிமையை நாம் பார்க்க முடியும். ஸோ இருளின் அதிகாரத்திலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டு அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்குள் உட்படுத்த, இதுதான் திரும்ப திரும்ப நம்மளுடைய யோசனையா இருக்கணும். என்னுடைய வாழ்க்கை, நான் இருளின் அதிகாரத்திலிருந்து நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில இருளுக்கு அதிகாரம் கிடையாது. ஒளியிலுள்ள பரிசுத்தவான்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, நம்மளுடைய முன்னோர்களுடைய எல்லாருடைய அவங்களுடைய சுதந்திரத்துல நாம் பங்கடையும்படி செய்திருக்கிறாங்க. எவ்வளவு மேன்மையான அழைப்பு பாருங்க, எவ்வளவு மேன்மையான ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கார். இதை நாம் பேசணும். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை, அவர் நமக்கு கொடுத்திருக்கிற விடுதலை, அவர் நம்மிடத்தில் வைத்திருக்கிற அன்பை நாம் நித்தமும் தியானித்து பார்த்து அவர் நமக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை நம் கண்கள் கண்டு கொள்ளணும், காதுகள் கேட்கணும், நம்ம இருதயம் உணரணும். அதுதான் அவருடைய விருப்பமா இருக்கு. ஸோ இந்த வசனத்துல அழகா சொல்லுகிறார், தகனப்பலியை பார்க்கிலும் நான் தேவனை அறிந்து கொள்வதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றார். ஸோ வேதத்தில் நம்ம கருத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அதை நாம் ஆசையா இரவும் பகலும் தியானிப்போம், அவரை அறிந்து கொள்வோம். நாம் எப்படிப்பட்ட ஒரு மேன்மையான வாழ்க்கைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் இந்த உலகத்துல. பரலோகத்தின் வாழ்க்கையை நாம் வாழும்படியாக ஏசப்பா இந்த உலகத்துல இருக்கப்ப ஜெபிச்சார். பரலோகத்திலும் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக என்று அவர் ஆசையை ஜெபித்தார். ஸோ அந்த ஜெபம் நிறைவேறக்கூடிய நாட்கள்ல நாம் வந்திருக்கிறோம். அதை நாம் நிறைவேற்றதான் நம்மளை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். ஸோ இத்தனை நன்மைகளையும் கொடுத்திருக்கிற நம் தேவாதி தேவனை மகிமைப்படுத்தணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில அவரை அறிகிற அறிவில் நாம் வளர்ந்து பெருகும். யோவான் 17:3 சொல்றது போல, பிதாவாகிய தேவனையும் அவர் அனுப்பின குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதுமே நித்திய ஜீவன் என்று சொல்லப்பட்டது. என்றென்றைக்கும் ஜீவனோடு வாழ்வது எப்படின்னா அவரை அறிகிற அறிவு தான். இந்த இடத்துல நித்திய விவாகம், அவரிடத்திலிருந்து நம்மை ஒன்றுமே பிரிக்க முடியாது. நம்மை அவர் நித்திய விவாகம் என்றைக்குமே அவரை நம்மளுடைய மணவாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஸோ அந்த இடத்துல எப்படிப்பட்ட பார்வையோடு நம்மளை பார்க்கிறார். நமக்கு நீதியை கொடுத்திருக்கிறார், நியாயத்தை கொடுத்திருக்கிறார். நம்மிடத்தில் மனதுருக்கத்தோடு இருக்கிறார், இரக்கத்தோடு இருக்கிறார், கிருபையா இருக்கிறார். ஸோ சிலுவையில் வந்து அவர் நமக்கு கொடுத்த காரியங்கள் மிகவும் மேன்மையானது. அதை ஆராய்ந்து பார்த்து ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லி நித்தமும் அவரை பாடி புகழ்ந்து முற்றிலுமாக அவர் கொடுத்த விடுதலையை நாம் முற்றிலுமாய் வாழ்க்கையில் அனுபவித்து, நிறைய ஜனங்கள் இருளுக்குள்ள இதை அறியாததுனால, இந்த சுவிசேஷம் தெரியாததுனால அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு நம்ம வாழ்க்கையின் மூலமாக, நம்மளுடைய வார்த்தையின் மூலமாக இந்த நல்ல தேவனை வெளிப்படுத்தி அவர்களையும் அந்த வெளிச்சத்திற்குள் கொண்டு வரதான் தேவன் ஆசைப்படுகிறார். ஆமென், ஆமென்.